வடக்கு தெற்கு எல்லா இடமும் போனான்.
ஆமா.
ஆங்காங்க ஒரு திருமணத்தை முடிச்சான்.
ஏ
திருமணத்தை முடிச்சு ஒரு குழந்தையும் கொடுத்துட்டு வந்துட்டான்.
ஆமா.
ஆனா இப்ப இந்த கிருஷ்ணனையும் அந்த பலராமனையும் கண்டு சேவிப்பதற்காக இந்த வடமதுரைக்கு வந்து கூட இருக்கிறான்.
ஏ ஆ ஆ ஆமா. யாரும் காணாம.
ஆனா இங்க அவன் வந்துட்டா கல்யாணம் நின்று போச்சு.
ஆ யா தெரிஞ்சிடும் அவன்.
ஏன் இங்க வந்துட்டா ஆயிரம் தான் இருந்தாலும் கூட பிறந்தனாச்சடா.
ஏன்னா பரிமாத்தத்தை தெரிஞ்சுதுன்னா. ஆமா.
நான் யாரெல்லாலும் தசையா தானும் அண்ணன் தானே, அண்ணன் தானே போகட்டும்.
தசையாடும். ஆமா. பரிமாத்தம் தெரிஞ்சுன்னா விட்டு கொடுத்துருவான்.
அண்ணனுக்கு பரியும் பாவத்தினா இத்தானே எனக்கு பரிமாணம் என்ன அப்படியே அண்ணனுக்கு சேர்த்து வச்சிடும்.
ஆ ஆமா. ஆ ஆ
ஆனா அவன் இங்க வருவதற்கு முன்னாடி எப்படியாவது அவனை சேர்த்து என்ன கொடுக்கணும்?
முன்னாடி ஆ வைக்கணும். அவனை கூட்டி கொடுக்கணும் பாப்பாவை.
ஏய், அவனை கூட்டி கொடுக்கணும்.
ஆ கூப்பிட்டு பாப்பாவை கொடுக்கணும்.
போகலாமா? ஓடி வா.
சம்மந்தம் பேசி.
எங்க இருக்கா பாரு, எங்க இருக்கா பாரு. ஓடியா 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 ஓடியா. மைத்துனா,
வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.
ஓ மைத்துனா,
மாமா, கோவிந்தா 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 கோவிந்தா.
மைத்துனா, மைத்துனா,
உங்களுடைய பெருமையை முதலில் சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரம் சிரமம் முடியாது, அந்த ஆதிசேரனால சொல்ல முடியாது மாமா.
ஆனால் இருக்க முடியாது, சொல்ல முடியாதியா? முடியாதியா?
அப்பேற்பட்ட ஆண்டவன் அல்லவா ஓனானை போல பொருணை படைத்த என்னால் உங்கள் பெருமையை சொல்ல முடியுமா? நீ எப்பேற்பட்ட ஆளு?
முடியாது. ஆளு
அவன் தங்கி சக்கரபாணி.
மைத்துனா, என் அத்தை குந்தையால் பெற்ற மைத்துனாரே, அத்தை குந்தையால் பெற்ற மைத்துனாரே, உங்களுக்கு ஆசீர்வாதம் ஆசீர்வாதம். மைத்துனா, ஓட்டட்டுமா ஓடி வந்த மாமமே பாதம் கதி என்று பணிந்தவனால் சுகஜீவாண்டு கொண்டு.
மாமா, ஆமா, நான் கண்ணியமானேன் மாமா.
ஆமா ஐயா, வாயா மாமா.
மாமா, உங்களை பார்த்து விட்டு உங்கள் பாத சேவை கண்டு போகலாம் அப்படி என்று என் பாவத்தை கழிக்கலாம் அப்படி என்று நான் வந்து கொண்டிருக்கிறேன்.
சரி. ஆஹா, ஐயோ மைத்துனா, மைத்துனா, ஐயோ, அவன் என்ன சொல்றான் ஐயா?
என்னை நாடு நீங்க வந்திருக்கிறீங்க மாமா. என்னாச்சு மாமா?
அவன் என்ன கூட அப்ப என்ன சொல்றான் ஐயா? எந்த மன கூடையே
மாமா ஆனால் ஏமாமா எங்க அத்தைக்காரி எல்லாம் கும்பகுண்டு அடிச்சாலுல ஒன்ன வேற என்ன ஆச்சு?
என்ன குறைய சொல்ல வேண்டுமானால் அந்த எழுந்த நிலவு பாடு சாய். அதெல்லாம் இல்லையா? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் இல்லாத நேரத்தில் என் நாட்டை தேடி உன் சொல்லக்கூடிய அத்தியமநகரத்தை வேந்தன் துரியோதனுக்காக பரிந்து யாரோ அவனுடைய சித்தப்பா அந்த விதுரமன்னர் நாட்டுக்கு வந்தார்.
அந்திமாநகரத்திலே இருந்து பதிந்து ஆமா வந்து
அந்த விதுரமன்னர் வந்த சோதி நல்லபடியோடு அந்த துரியோதனுக்கும் யாருக்கு அந்த துரியோதனுக்கும் என் பாப்பா சுபத்திரைக்கும் அது பரிய போல வாச்சாச்சு,
துரியோதனுக்கும் என்னது?
பரிய போல வாச்சாச்சா.
ஐயோ மாமா, மாமாவா பாப்பா குடுப்பனை செய்திருக்கணும்.
அட பைத்தியக்காரா, செய்திருக்கணும்.
டெல்லி அத்திவானா சும்மா சாதாரண நாடா? எப்பேற்பட்ட நாடு?
எப்ப நாடு துரியோதனே
எங்க அண்ணன் துரியோதன, எங்க அண்ணன் துரியோதனுக்கு இவங்க பாப்பா சுபத்திர கல்யாணம் பண்ணிட்டு போறதுக்கு உன் பாப்பா கொடுத்து வச்சிடும்.
சுபத்திரையே, ஆமா உன் பாப்பா கொடுத்து வச்சிருக்க.
நம்ம ஆத்மா போகணும், பந்தல் போடணும், வாழை மரம் கட்டணும், ரேடியா கட்டணும், பத்திரிக்கை அடிக்கணும்,
பந்தல் போடணும், வாழை மரம் நடணும், ஏரியா கட்டணும்.
ஐயா வந்துட்டே மாசம், ஐயா வந்தே மாசம், வந்தே மாசம், வந்தே மாசம்.
சமையல்காரன் கட்டணும்.
பைத்தியக்கார மாதிரி அது பைத்தியம்.
ஆமா, நீ ஏங்க நீ சொன்ன மாதிரி நீங்க எதாங்க கொசம் வாழை மரம்
வாடா வாடா, கொசு வாழை மரத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும்.
டேய் ஓசரம்
பந்தல் போடணும், வாழை மரம் கட்டணும், பங்காளி கிட்ட ஏங்க
கட்டணும். மாமா நான் போய் வரேன் மாமா, அம்மா வேலை கிடக்குது.
இருடா இருடா இருடா, நான் சொல்றதை கேளுடா.
ஐயோ ஏங்க முக்கியமா பந்தல் போடணும், வாழை மரம் நடணும், ஓலக்காரர் சொல்லணும்.
பந்தல் போடணும். ஆமா, அவன் கட்டட்டும் தாலி கட்டட்டும்,
என்ன யோசிக்கிறீங்க? ஒரு இடத்துல எங்கன்னா உட்காருறியா?
கொட்டட்டும் மேல கொட்டட்டும். என்னடா இங்கே நின்னு கண்டா நம்ம வீட்டு வேலை நடந்தே கிடக்கும்.
ஏங்க நான் சொல்றது கேளுங்க, முக்கியமான வேலை.
எங்க அண்ணன் கல்யாணம், எங்க அண்ணன் கல்யாணம் தாய், எங்க அண்ணன் கல்யாணம்.
டேய் ஆறாவா டேய் டேய் பை.
தம்பி இல்லாத எப்படி அண்ணன் கல்யாணம் நடக்குதா? தம்பி இல்லாத
ஏங்க முக்கியமா பங்காளி கிட்ட சொல்லணும், பங்காளி கிட்ட சொல்லி அனுப்பணும்.
கல்யாணம் எதுக்கு பங்காளிங்க?
ஐயோ பங்காளி
நான் போய் வரேன் மாமாவே, நான் போய் வரேன் மாமாவே, என்ன புத்திமதி நான் போய் வரேன், நான் போய் வரேன், நான் போய் வரேன்,
போ.
போறவன் நேரா போகணும்.
ஆ போய் வரேன், போய் வரேன்,
நான் போய் வரேன், நான் போய் வரேன், நான் போய் வரேன்.
போய் வரேன், போய் வரேன், போய் வரேன்.
போய் வரேன், போ போ போ.
மாமா போய் வரேன் மாமா.
அவனை கழுவி தரலாம், கழுவி தரலாம், கழுவி தரலாம்.
மாமா மாமா இரு, இதை கேட்க விட்டேன்.
எங்க போனா போறேன் விடு
மாமா வீட்டுல எங்க அத்தை எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
சௌக்கியமாகிறாள்,
ஐயோ பாத்தியா?
ஐயோ இதை மறந்தே போட்டோமா, அதுக்காட்டி நான் போறேன்.
சௌக்கியமாகிறாளியா?
எங்க மாமா பெரிய மாமா எதுவும் குறை இல்லை.
அதெல்லாம் எந்த குறை கிடையாது.
அப்புறம் மாமா அந்த மூலையில தென்னை மரம் இருந்தது, நல்லா காய் காய்க்குதா?
அதுவும் நல்லா தான் காய்க்குது.
ஐயோ மாசம் 3 காய் காய்க்குது.
இருடா, அவன் பேச்சு கேட்போம்.
மாமா இந்த கெடா குட்டி போட்டுதா மாமா?
அது நல்லா தான் காய்க்குது. மூணு மூணு குட்டி போடுது.
கெடா என்ன வந்து குட்டி போட்டுதா?
அட இருடா, மூணு மூணு குட்டி போடுது.
ஆடு 3 ஜாதி குட்டி ஆடுக்கு மாசமா இருந்ததா?
ஆமா, அத போட்டு போடா.
கெடா குட்டி யாரோ போடுது. என்ன மாமா கோவமா இருக்குது?
ஆமா
மாமா நீ என்னமோ உன் முகமே சரியில்லை.
நாம என்ன சொல்ல வரணும் புரிஞ்சுக்க மாட்டோம்.
சாமி என்ன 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 என்ன?
நான் எதை சொல்றது, நான் எதை சொல்றது பாப்போம். நம்ம பாப்பாவுக்கு பரி பண்ண மாட்டாரு, வானாண்டா அந்த பரியத்தை நிறுத்தணும்.
ஆமா நிறுத்தணும்.
நீ கட்டிக்கடா சொல்லலாம்னு வர எங்கடா காது கொடுத்து கேட்கலாம்.
அப்ப இரு சாமி.
இவனுக்கு போய் அந்த அக்கத்தை விட்டுட்டு
மாமா ஒரு ஆளை மறந்துட்டேன், ஒரு ஆளை மறந்துட்டேன் மாமா. அந்த நம்ம வீட்டு மூலையில முருங்கை மரம் இருந்தது, நல்லா காய் காய்க்குதா?
சாமி நான் என்ன சொல்றேன் இவனுக்கு?
இவனை போய் நாம எப்படியாவது பார்த்து பாப்பாவை சேர்த்து வச்சிடலாம்னு பாக்குறேன். முருகை மரம் நல்லா இருக்குதா, ஆட்டுக்குட்டி போட்டுக்குதா, இதைய கேட்க வந்தா இந்த மேரி சொல்ற பைத்தியக்காரனுக்கு நான் எப்படியா பாப்பால
ஆமா தென்னை மரம் நல்லா இருக்குதா சாமி? நான் சொல்றேன் ஏங்க, நான் என்ன சொல்றேன், அவனுக்கு நம்ம பாப்பா சிந்தனையே இல்ல.
இல்ல எப்படிடா விட முடியும், எப்படிடா விட முடியும்?
எங்கேயாவது துரியோதனுக்கா கட்டி கொடுத்துடலாம் போ. ஐயோ பாப்பா சிந்தனையே இல்ல, நீ வேணா பாரு.
அந்த பாப்பா சுபத்திற்கென்று பிறந்தவன் இவன், இவனுக்கென்று பிறந்தவன் அவள்.
அதுக்கு
நான் எப்படி சேர்த்து வைப்பது?
சரி மாமா,
இவனுக்கு தான் சிந்தனையே இல்லையா?
ஏன்பா
உன் பாப்பா சுபத்திரம் எப்படி இருக்குது? அதுக்கு சந்தோஷம் தானே கல்யாணத்துக்கு? மாமா உன் பாப்பாவுக்கு சந்தோஷமா எங்க அண்ணனை கட்டிக்கிறதுக்கு?
இப்பதான் கொஞ்சமா
அது உன் பாப்பா சம்மதம்னா எனக்கு சம்மதம். சுபத்ரா
இப்பதான் அவன் மாயால சுபத்திர வந்துக்கிறான்.
இது சுபத்திரி அது
இப்பதான் அவன் மாயால சுபத்திர வந்துக்கிறான்.
சுபத்திரைக்கு சம்மதமா கல்யாணத்துக்கு எங்க அண்ணனை கட்டிக்கிறதுக்கு?
அது எப்படிடா சம்மதம்?
ஏன் மாமா?
எப்படி சம்மதமாகும்?
ஏன்
அந்த சுபத்திர உன நினைச்சுக்குது.
உன்னை வச்சு
அமைதி அமைதி. ஏய் ஏய்
அந்த சுபத்திர சின்ன சின்ன வயதுல இருந்து உன நினைச்சுக்குது, நீ சுபத்திர நினைச்சுக்கிற.
நச்சுங்குது. ஆ ஏ யோ ஏ இடம் உக்கால போய் எங்கன்னா புத்திக்கிட்ட உன் புத்தி என்கிட்டயே காட்டுற பத்தியா?
உங்க ரெண்டு பேருக்கும் மனசு ஒத்து அப்படியே லவ்வுக்கு பண்ணி சந்தோஷம் வந்துடுங்க. சரி,
என்ன என்ன
திட்டு பையனுக்கு போகிறோம் தேங்காய் பால் சொல்றோம்.
அதுக்கு
ஒருத்தவருக்கு ஒரு பொண்ணை பார்த்து பறி மாத்திட்டாங்கன்னா அந்த பொண்ணு அந்த மாப்பிளைக்கு அரை பொண்டாட்டி.
ஆமா பாதி பொண்டாட்டி
பாவம் எங்க அண்ணன் பொண்டாட்டி எனக்கு என்னடா போனோம்?
உனக்கு அண்ணியா ஒண்ணும்.
உனக்கு எங்கடா அடி ஓடி அப்படியாங்கண்ணா.
நான் என்ன சொல்றேன், அண்ணி விட்டுட்டு பரி ஆனா எரியா, நான் என்ன சொல்றேன், அட விட்றா கோபம், ஏய் ஏய் அந்த கோபத்தை விட்றா, அந்த கதையை விட்டுடு.
ஏ நீ கட்டிருப்பியா? எவ்வளவு வேணாலும் இட்டாந்த. நான் என்ன அப்பேற்பட்ட ஆளா? முன்ன வச்ச கால
அவன் பரியம் போட்டா பரியம் போடல, அவன் அண்ணன் பொண்டாட்டி அண்ணன் பொண்டாட்டி இல்ல, என் பாப்பா என் பாப்பா இல்ல, என் பேச்சுக்கு மரியாதை கொடுக்க போறியா கொடுக்க மாட்டியா? ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தை.
மாதவா மாமா ரொம்ப கோபம் படுது.
என்ன ஏங்க கேட்டு தொலைங்க, இல்லைன்னா மாமா மாமா கோச்சு.
சரி மாமா
என் பேச்சுக்கு மரியாதை கொடுத்தா சரி. ஏய் என் பேச்சு வரா, என் பேச்சுக்கு மரியாதை கொடுத்தா சரி.
சரி கேக்குறேன் மாமா.
இல்ல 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 போ.
மாமா மாமா கேக்குறேன் மாமா.
மாமா மாமா கேக்குறோம் கேக்குறேன் மாமா,
எங்க கேட்டுங்க இல்லைன்னா சாமி கோவத்துல போய் மருந்து கிருந்து குடிச்சிட்டு போகுது.
கேக்குறேன் மாமா.
என் பாப்பா சின்ன சின்ன வயசுல இன்னைக்கு கூட சரி, எப்ப மாமா வருவாரு மாமா வரு எதிர்பார்த்துக்குது.
ஐயோ
அதனால வேண்டி பரியத்தை நிறுத்துறேன். அந்த பரியத்தை நான் நிறுத்துறையா?
ஓ இன்னைக்கு நிறுத்துறான்.
பரியம் போட்டாங்க, கல்யாணத்தை நிறுத்த வேண்டாம்.
அது கல்யாணத்தை நிறுத்துறோம், பரியத்தை நிறுத்துறோம், எப்படி நிறுத்துறோம் அது என் கதை. உனக்கு அதுக்கு பேச்சு கிடையாது. என் பாப்பா இந்த நேரத்துல உன்னை கூட்டி கொடுப்போம்.
சரி
உனக்கு கூட்டி கொடுக்கணும். ஐயோ ஐயோ கூப்பிட்டு கொடுக்கணும், பாப்பா கூப்பிட்டு கொடுக்கணும்.
இவனை கூட்டி அங்கே கொடுக்க போறோம்.
சரி.
எனக்கு உனக்கு சம்மதமா?
சுபத்ரா சுபத்ரா சுபத்ரா.
ஐயோ ஐயோ
பாரு, இப்பதான் ஆசையே இல்லாம கடா குட்டி போட்டுதான் பார்த்தா, ஆடு கடா போட்டு பார்த்தா சுபத்திர வர.
போய் சாப்பிடுறாங்க போய் சாப்பிடுறாங்க.
உனக்கு என்ன இப்ப
மாமா நீ என்ன சொல்றியோ நான் கேக்குறேன் மாமா.
ஒரு சொன்ன உடனே வெடுக்குன்னு எழுந்துக்கிறப்போ.
உனக்கு யாரு நேரம்?
என்ன முட்டிக்காலு சேத்துல நீ தலை விடு மச்சான் சொல்லு, நான் அப்படியே தலை விட்டு கிடக்குறேன். எனக்கு உன் பாப்பா சுபத்ரா இருந்தா போதும் மாமா.
இப்பதான் வேணான்னு சொன்னியா?
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல.
வேணான்னு சொன்ன போ.
இன்னைக்கு தை நாலு, இன்னைக்கு இரவு காலைல விடுதி போச்சுன்னா தை மாசம் 1ஆம் தேதி,
ஆமா சரி.
1ஆம் தேதி.
தை மாசம் 1ஆம் தேதி நாங்கெல்லாம் ஒண்ணு கூடி ரைவதகிரி மலைக்கு அருகாமையில சென்று அங்க தேவ பொங்கல் வைப்பது பழக்கம்.
ஆமா, வைப்பது பழக்கம்.
ஆமா
அந்த தேவ பொங்கல் வைக்கிறதுக்கு நானும் வருவேன், எங்க அண்ணி வரும், எங்க அண்ணன் வருவான்,
சரி.
ஆமா வரும்.
எங்க கூட்டு ஜனம் எல்லாம் வரும். அப்படி வரும்போது கூட என் பாப்பாலும் வரும். அப்படி என் பாப்பா வரும்போது யாருக்குமே தெரியாத அப்படி பொங்கல் வைக்கிற மாதிரி என் பாப்பா உனக்கு நானு ஏய்
கூட்டி வைக்கிறேன். ஐயோ பாப்பா நீ கூட்டு வைக்கிற.
அந்த நேரத்தை உனக்கு சேர்த்து வைக்கிறேன். நீ அங்க வரையா?
சரி மாமா, வர மாமா.
ஆனா இப்படி வரக்கூடாது.
வா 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 போ.
இப்படி வந்தா நீ தான் அர்ஜுன் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்.
ஆ தெரிஞ்சதுல.
ஆனா யாருக்குமே தெரியாத, ஆனா நீ தான் அர்ஜுனன் மட்டும் புரியக்கூடாது.
ஆமா, அவரை பாக்குறவங்க என்ன சொல்லுவா?
சிறு தொண்ட சன்னியாசி மாதிரி இந்த மாதிரி அதெல்லாம் இந்த உருவம் கிடையாது.
மாமா இப்பதான் சாமியார தாங்கிறா
இதுக்கு மேலையும் ஒண்ணுமே இல்லாத அவ சிறு தொண்ட சன்னியாசி அப்படியே பிறந்த உருவத்தோடு.
மாமா. திருத்தொண்ட சன்னியாசினா எப்படி மாமா?
பிறந்த மேனி.
அவனை கட்ட சாமியாரா?
அதான்
ஆமா,
ஐயோ மாமா, என்னால எப்படி மாமா அந்த உருவத்தை எடுக்க முடியும்?
அதெல்லாம் பாரு. இவங்க எதுக்கு நீ பார்த்தா உனக்கு வந்து பிறந்த மாதிரி நீ உருவம், ஆனா இவங்க கண்ணுக்கு தெரியாது.
உனக்கு தான் தெரியும், எதுவும் தெரியாது, எல்லாம்
ஏன் மாயை
அந்த குறியெல்லாம் நீ மறைச்சிடுறியா?
மறைச்சிடு,
அதெல்லாம் நான் மாத்திருவேன்.
எல்லா குறியும் மறைச்சிடுவார்.
ஏமாமா நீ எல்லா குறியும் மறைச்சிட்டுனா அப்புறமா பாப்பால கொடுத்தா நான் என்ன பண்றது?
அதுக்கு தான் நாகரன். அப்புறம்
ஆமா, அவங்க
மறுபடியும்
நான் வளர்ப்பா
பாப்பால அவரே செய்வார்.
மறுபடியும் வளர செய்யுமா மாமா? சரி மாமா.
போய் போய் இந்த உருவத்தை மாத்தி அப்படியே பிறந்த உருவத்தோடு வா.
வர மாமா.
வா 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 வா.
அது என்ன மாயமோ மாமா, எது மாயமோ, என்ன மாயமோ மாமா, எது மாயமோ, அது என்ன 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 சந்தோஷம் கொண்டேனே மைத்துனா, சந்தோஷம் கொண்டேனே. சந்தோஷம் கொண்டேனே மச்சான், சந்தோஷம் கொண்டேனே. சந்தோஷம் சந்தோஷம். ஆண்டவா, நான் எள்ளுன்னு சொன்னேன்.
ஆ. ஆமா, அவர்
என் பாப்பா சுபத்திரைக்காக வேண்டி அவன்
புண்ணாக்கா வந்து நிற்கிறார். எள்ளுன்னா எண்ணெயா?
என்னையே வந்துட்டான். நீ ஒண்ணுமே பண்ணாத, என் பேச்சை கேட்டு குழந்தை உருவத்தோடு வேணாம் சொல்கிறேன்.
ஆமா.
போய் அவன் எப்படி பேசுறானோ பேசலையான்னு கேட்டு பாரு.
இரு, வாய் திறக்கிறேன்னா பாக்குறேன்.
ஏய் ஏய் ஏய், ஏய்.
ஏய் ஹலோ ஹலோ
வாடா. என்னாச்சு?
பேச மாட்டான்.
சரி, நான் என்ன சொல்றேன், நீ படிச்சுக்கிறியா?
கடா முறைக்கிற மாதிரி முறைச்சுங்கிறான். நான் படிச்சுக்கிறேன்.
ஆ, நீ படிச்சுக்கிறியா இல்லையா?
அவனுக்கு தமிழ் தெரியலன்னு நினைக்கிறேன். நான் படிச்சுக்கிறேன்.
நேரா போய் முதல்ல அவனுக்கு புரியுற மாதிரி உன் பேர் என்ன, உன் பேர் என்ன அப்படி வைக்கல் போ.
ஆ ஆ ஆ கேக்குறேன்.
சாமியாரா,
ஹலோ ஹலோ ஓ சாமி, ஹலோ, உன் பேர் என்ன?
சாமியாரோ, உன் பேர் என்ன?
உன் பேர் என்னயா? ஓ
ஒண்ணு வேலைக்கு ஆகல, ஒண்ணு வேலைக்கு ஆகல.
ஒன்னும் பதில் சொல்ல மாட்டாங்க. அவனுக்கு தெரியல, தமிழ் தெரியல.
நீ ஏற்கனவே படிச்சேன்னு சொல்ற, உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா?
ஆ ஆ தெரியும்.
What is your name?
ஆ கேக்குறேன்.
வைக்கல்.
Hello, excuse me. Hello, 1 2 3. Hello,
டேய் டேய் டேய், அங்க என்ன மைக்கை கட்டி தொங்குங்க?
what is your name?
What is, what is, what is?
What is what is what is what is your name?
அட கங்கை.
ஏங்க
ஆ
அப்படியே கடா முறைக்கிற மாதிரி முறைக்கிறான்.
சரி, அவனுக்கு தமிழ் தெரியல, இங்கிலீஷ் தெரியல, உனக்கு ஹிந்தி தெரியுமா?
ஆமா. ஆ ஆ எனக்கு தெரியும்.
ஹிந்திக்கு நின்ன ஆளு
ஏங்க ஹிந்தி எனக்கு தெரியும்.
எப்படி?
அது ஹிந்தி தெரியுங்க.
ஆஹா, ஆமா.
ஹிந்தில பேர் என்னன்னு கேட்கணும். ஆ ஏய் தூம நாம் கியா?
அவனை போய் தூமடா. டேய், துமாரா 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 நாம் கியா கை?
ஓ அப்படியா? அப்படியா?
ஆமா, தூமன்ற.
இல்லைங்க, மதியம் சாப்பாடுக்கு போனான். அந்த ஹோட்டல்ல ஹிந்திக்கார பசங்க வேலை செய்யறானுவோ. அவனுக்கிட்ட கேட்டு வந்தேன். அவனு சொன்னானுங்க, இந்த மாதிரி ஹிந்தியில உன் பேர் என்னன்னு கேட்கறதுக்கிட்டா.
என்னன்னு அது என்ன சொன்னாவா?
அவன் தான் சொன்னான் தூம நாம் கியா.
என்னன்னு? துமாரா துமாரோ.
ஓ துமாரா?
ஆமா ஆமா, கேளியா?
அவனு சொன்னது சரியா காலையில எழுதல. ஓ துமாரா நாம் கியா ஹை? துமாரா நாம் கியா ஹை? ஒரு கரிமாந்தமும் தெரியல.
இங்கிலீஷ் தெரியல, தமிழ் தெரியல, ஹிந்தி தெரியல, தெலுங்கு அது உனக்கு தெரியுமா?
ஆ அட தெலுங்குக்கே நான் வாத்தியாரு.
அட பாரு, இந்த மாதிரி ஆள் தான் கூட வச்சுக்கிறேன் நான். இங்க பாடுறா, இந்த மாதிரியா?
ஆ ஆ
நேனா என்ன தூங்குற?
ஏங்க நான் தெலுங்குக்கே வாத்தியாரு.
நீ போய் நீ புரியுற மாதிரி அது தெலுங்குல போய் கேள்பா, போய் கேள்போ.
ஆ ஆ கேக்குறேன். ஆமா, தெலுங்குல என்னன்னு கேட்கணும்.
பாராண்டா, இவனை போய் என்ன சொல்லுவேன்? தெலுங்கு வாத்தியாருமா?
முதல் எழுத்து சொல்லு. ஆ
அந்த ஏமி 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 அப்போ
ஆ ஆ ஏ ஆ ரைட். அதோட நிறுத்து, நான் சொல்லிக்கிறேன். ஏமி எங்கடா?
பீவத்தா கக்கசுல போய் முக்குடா.
நாம் காத்தாரு. உங்க யாரு? ஏன் காத்தாரு? கணக்கில் போனாரு.
ஆ செத்தாரு.
புடுக்க திருச்செத்தாரு. சாமியா சாமி, இவன் எந்த கரிமாந்தத்துக்கும் வாய் தர மாட்டான்.
எதுவும் தெரியல.
ஆ பாரு.
அவன்கிட்ட போய் எதனா பேச.
ஆ ஆ இதோ பாரு, இதோ இரு சாமி.
ஹரே ராம் ஹரே ராம் ஹரே ராம் சொல்.
பாத்தியா?
ஐயோ ஐயோ, கனி மாமால.
நீ ஏன்டா அழுவுற? கனிமா மோளை கொடுங்க, நீ அழுவுற?
சாமியா, எங்கேயாவது துரியோதனுக்காவது கட்டி கொடுத்துருக்கலாம்.
என்னப்பா? எங்கடா துரியோதனுக்கே கொடுத்திருந்தா கூட
அவன் ஏதாவது மாண்ட முட்டை ஒண்ணு ரெண்டு புள்ள பெற்றிருப்பான்.
பிள்ளை பெற்றிருப்பான்.
இவனுக்கு அப்புறம் பொண்ணு கொடுத்து வேஸ்ட் சாமி.
என்னாச்சு இவனுக்கு?
இவன்கிட்ட பூரா வயசு ஏத்த மாதிரி இருக்குது.
ஏய் ஏய், எல்லாம் இந்த ஆண்டவனுடைய மகிமை.
அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லையா?
அதெல்லாம் எல்லாம் இந்த ஆண்டவன் மகிமை.
அவன்கிட்ட கொடுத்து என்ன புண்ணியம்? ஆ ஆ ஆ ஆ ஆ நான் பேசல.
எப்பொழுது வேணாலும் வரும், அது போனாலும் போகும். அந்த மாதிரி மகிமை எனக்கு. நேரா போயிட்டு குமாரா நாம் கேட்காத வேலை. அவன் கிட்ட போய் கிட்ட போய் ஹரே ராம் ஹரே ராம் சரி பாரு.
ஆ ஆ ஹரே ராம்.
சீதாராம் ஹரே ராம் சீதாராம் ஹரே ராம் ஹரே ராம் ஹரே ராம்.
ஏவா, ஹரே ராம் சொன்னோடனே பேசுறோம்.
ஹரே ராம் சீதாராம். சீதாராம்னா நான் தான்.
நீங்க தான்.
ஹரே ராம் சொன்னாலும் நான் தான்.
ஓ, நீங்க தான். சபாஸ்.
உனக்கு என்ன ஓன் பண்ணிக்க போ.
ஆ, உனக்கு என்ன வேணும்?
பாடி நைதோ பாடி நைதோ பாடி நைதோ.
ஓ சாமியா, அவன் என்ன கேக்குறான்?
என்னய்யா என்னய்யா என்ன கேக்குறான்?
நெய் விற்கிற விலைக்கு பானை நெய் கேக்குறான்.
ஒரு 100 நெய்யை எவ்வளோ ஆச்சு?
100 நெய்யே 45 ரூபாய் விற்குது.
இவன் பானை நெய்யை கேட்கறான்.
எம்மா காசு ஆகும்?
அவன் பானை நெய்யை கேட்கல.
ஆ ஓஹோ, ஆமா, வாணினா.
இது காடு. இந்த காட்டுல திரிஞ்சான் பாரு, அலைஞ்சான் பாரு, அவனுக்கு தண்ணி தாகத்து போச்சு.
ஓ, தண்ணி கேக்குறானா?
தண்ணிக்கு பாணின்னு பேர்.
ஓ, சரி சரி.
பாணி உந்தி கொடுக்குறேன்.
ஆ சரி சரி. வாணி ஹே, வாணி ஹே, வாணி ஹே.
சேவல் நைதோ சேவல் நைதோ.
ஏங்க, இந்த கம்யூனிட்டிய இந்த ராத்திரில போய் சேவல் கேக்குறாங்க.
என்னப்பா சேவல்னா கோழிலடா, பாணின்னா தண்ணி மட்டும் கொடுக்குறியே.
அதுவும் இந்த டவுன்ல போய் நான் எந்த சேவலை பிடிச்சாருவா?
நீ எல்லாம் உனக்கு கேட்க தரேன்.
ஆ ஆ
பாணி தண்ணி மட்டும் கொடுக்குறியே, என் பசிக்கு சாப்பாடு கொடுக்குறியா?
ஓ அப்படியா?
சேவல் உந்தி சேவல் ஹை.
சேவல் உந்தி, சேவல் சேவல். ஓ சாமியாரா,
கிருஷ்ணமூர்த்தி புலா கிருஷ்ணமூர்த்தி புலா கிருஷ்ணமூர்த்தி புலா.
ஐயோ ஐயோ, என்னடா ஏன்டா நீ அழுகுற?
சாமி, முதையாவது பானை நெய் கேட்டான், ரெண்டாவது சேவல் கேட்டான், அதை கூட கொடுத்துடலாம், வாங்கி கொடுத்துடலாம்.
ஏப்பா பானை நெய்ய கேட்டா சேவல் நெய்ய கேட்டான். ஆமா எல்லாம் கொடுத்து. ஆமா என்ன தான் கேட்கறான்?
அப்புறம் மூணாவது கேக்குறான் சாமி, கிருஷ்ணமூர்த்தியோட கேக்குறான் சாமி.
ஏய் ஏய், அது கிடையாது. அது பிள்ளை என்றால் அது நிலமடியோடு எங்க பாஷை பிள்ளைவாள்.
ஆ ஓ, உங்களை கேக்குறான்.
நாங்களா எதுகுலம் அல்லவா? எதுகுலம், எதுகுலத்துல பிள்ளைவாள்.
ஆ ஓஹோ, ஆ அப்ப உங்களை கேக்குறான்.
பிள்ளை பிள்ளை என்ற என்னதான் கூப்பிடுறான்? போய் வரட்டுமா?
ஆ ஆ ஓ அப்படியா?
பிள்ளை கிருஷ்ணபட்டி பிள்ளை. ஆமா, அந்த சந்தோஷம் கொண்டேனே.
சரி சரி.
மாமா
சந்தோஷம் சந்தோஷம்.
என்னங்க ஏலமா விடுறாங்க?
பொண்ணு பொண்ணு எங்க மாமா? பொண்ணு பொண்ணு.
பொண்ணு இல்லைன்னா
உனக்கு என் பாப்பா சுபத்திரை வேணுமா வேணாமா?
வேணும் மாமா.
வேணும்னா என் கூட தான் வரும். ஆனா நான் உன்னை எட்டி உதைப்பேன்.
நீ எங்க வேணாலும் வாத மாமா.
ஆனா நீ பொண்ணு.
எனக்கு தேவை பொண்ணு பொண்ணு பொண்ணு.
முதுகுல கிடைக்க பொண்ணு.
அப்படியே மூஞ்சி மேல கூட குத்துவேன்.
சரி மாமா.
ஆனா உனக்கு தேவை பொண்ணு.
சரி.
எதையே பேசக்கூடாது. ஏய் சும்மா அட வா சத்யபாமா.
ஏய், தேவருக்கு அடியாளு.
ஏய் ஏய் ஏய். தேவர் அடியாள், தேவர் அடியாள். இங்க வா. ஏற்கனவே பாரு. அழகான முறையில சாமியை கீழே இறக்கி கொண்டு உட்கார வைங்க.
என்ன
சத்யபாமா. வா.
அவன் எங்க ஊர் மேல போட்டாலும் தெரியல. எங்கடா?
மாதவா, மாதவா, நீ முடி. ஏய், சின்ன மாதவா, இங்க வா.
வெயிட் தூக்க
இங்க வா, நீ வா, நீ புடி. அப்படியே புடிச்சு, அப்படியே இறக்கி உட்கார வைங்க.
எங்க ஆயா பக்கத்துல உட்கார வைக்கா?
ஏய், இங்கே உட்கார வைடா. புடி, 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 புடி.
தேவடியா இல்ல, அஞ்சாண்டு வந்து குடிக்க மாட்டேன்.
ஏய், நல்லா வெயில் காட்டுல சுத்தினால கை கால் காப்பி ஏறி போச்சு.
இருங்க, இருங்க, என்ன பண்ணலாம்?
கை காலு காப்பி ஏறி போச்சு. அதை அப்படியே பதம் மடக்கி வை.
மடக்கு வா.
மடக்கு.
இதோ, இதோ மடக்கு.
மடக்கு, மடக்கு.
சாமி, என்னால முடியல சாமி.
என்னாச்சு? ஏய், காலை மடக்கு போறேன்.
காலை வரைக்கும் மடக்கணுமா?
ஆ, காலை மட்டும்தான். என்னாச்சு?
மடக்கல. எல்லாம் வலுவா இருக்கு சாமி.
என்ன சொல்றேன்?
என்ன காரணம்?
நான் என்ன சொல்றேன்? நல்ல காப்பி ஏறி போய் கிளம்பி. அந்த காப்பி ஏறி போன கையை காலை மடக்கணும். எப்படியா இருந்தாலும் இப்ப ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை தபசு மரம் வெட்ட போறாங்க. அது எங்க வெட்ட போறாங்கன்னு கேட்டுக்க. அந்த இடத்துல நீ முன்ன போய் ஒரு எங்கன்னா ஒரு மரம் இருக்கும்.
ஒரு வழியில வர வழியில அந்த முள்ள மரக்கடை இருக்கு.
ஆமா, அந்த மரத்தை பார்த்து ஒரு அஞ்சு ஆப்பு.
மரக்கடை. அஞ்சு ஆப்பு.
அஞ்சு ஆப்பு எடுத்தான்.
வாங்கி, வாங்கி, வாங்கி. சாமி, ஆப்பு, ஆப்பு எடுத்தாங்க.
ஆப்பு தான். ஒண்ணு, அப்படியே ஒண்ணு மடக்கணும். ஒரு கையை மடக்கணும். அப்படியே மடக்கி, சரி, எடுத்தாந்த. மறுபடியும் மடக்கி பாரு. அப்படியே பாரு. ஆ, சபா.
ஏன் சாமியா?
என்னப்பா?
சாமியா, சாமியா, இதுல வச்சா அது கிளம்புது.
என்னப்பா?
அதுல வச்சா இது கிளம்புது.
எது வச்சா?
இதுல வச்சா அந்த கை கிளம்புது.
கிளம்புது.
அதுல வச்சா இது கிளம்புது.
என்ன சொல்றேன்? ஆப்பு வச்சது பத்தியா? அந்த ஆப்பை சும்மா வச்சுக்காத. ஒண்ணு மடக்கு அந்த மடக்கி அதை பட்டு நான் போய்.
பாரு.
ஏய், அந்த ஆப்பு ஏற.
ஏய், அவன் தான் கை நீட்டுறான், அதுக்கு மேல அடி காட்டுறீங்க.
அந்த ஆப்பை ஏறா கையில.
அவன் தான் கை காட்டுறா நீட்டுறான், அது மேல காட்டி நிக்கிறான்.
ஐ, ஆப்பை ஆப்பை.
இதோ அடிக்கிறேன் அடிக்கிறேன். இங்க வச்சு இதுல தான்
தம்மா.
போய் மாட்டோம் காட்டும்.
காலம் இருக்கு.
காலம் மடக்குமா?
ஏய், வாங்கலாம் இல்லையா?
ஆ, நான் எழுத மாட்டேக்கா.
ஓ, ஏதோ குத்தி மாட்டான்.
நீ அவன் இதே மாட்டேங்க.
ஏய், யாரு அவன் நிக்கிறீங்களா? புடிக்கல இல்லையா?
என்னதா?
நான் ஆப்பு அடிக்கிறேன்.
நீங்க
ஓ, அவன் காலை பிடிக்கிறியே. பிடிக்க, நான் ஆப்பு அடிக்கிறேன்.
மறக்கலையா?
மடக்கிறியா?
ஆ.
ஆப்பு அடிக்கிட்டா?
ஏய்.